உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை இப்பொழுது Subscribe செய்து விட்டீர்களா? இதுவரையில் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். Subscribe செய்திருப்பவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
France பிரதமர் மிஷேல் பேர்னியே புதிய அமைச்சரவை பட்டியலை வெளியிட்டுள்ளார். அமைச்சர்களின் விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பிரான்சின் உள்துறை அமைச்சராக 64 வயதான புரூனோ ருத்தையோ, நீதித்துறை அமைச்சராக டிடியே மிகோ, பிரதேசங்கள் உடனான கூட்டாண்மை அதிகார பரவலாக்கத்திற்கான அமைச்சராக கேதரின் போத்ரா, கல்வி அமைச்சராக ஆன் ஜெனத்தே, வெளியுறவுத்துறை அமைச்சராக ஜான் நோயல் பரோ, கலாசார அமைச்சராக ரிஷிதா டாட்டி, படைத்துறை அமைச்சராக செபஸ்திய லூகோர்னு, சுற்றுச்சூழல் மற்றும் ஆற்றல் காலநிலை இடர் தடுப்பு அமைச்சராக அனே பனியே ருனாஷே, பொருளாதாரம் நிதி மற்றும் தொழில்துறை அமைச்சராக அந்துவா ஆமோ என எல்லா துறை சார்ந்த அமைச்சர்களின் விவரங்களும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளன. பிரான்சின் புதிய பிரதமர் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னர் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட அரசாங்கத்தை இறுதி செய்திருக்கிறார். ஏறக்குறைய அனைத்து முக்கிய பதவிகளிலும் புதிய முகங்களை உள்ளடக்கிய அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று 2.5 மாத முட்டுக்கட்டைக்கு பின்னர் பிரதமர் மிஷேல் பேனியரின் அலுவலகம் அமைச்சர்கள் விவரத்தை தெரிவித்துள்ளது. அமைச்சரவையில் பெரிய ஆச்சரியங்கள் அல்லது பெரிய பெயர்கள் எதுவும் இல்லை என்று தோன்றினாலும் புதிய வெளியுறவு, பொருளாதாரம் மற்றும் உள்துறை அமைச்சர்கள் இருக்க வேண்டும். பாதுகாப்பு அமைச்சர் மட்டுமே அரசின் முக்கிய அலுவலகங்களில் மாறாமல் இருக்கின்றார். பெனியே ஐரோப்பா அமைச்சர் ஜோ நோயல் பரோ வெளியுறவு அமைச்சராக முன்மொழியப்பட்டிருக்கிறார். சர்வதேச அரங்கில் பிரான்சின் இருப்பை அதிகரிப்பது புதிய அரசாங்கத்திற்கு ஒரு சவாலாக இருக்கலாம். பிரான்சின் மேலவையான செனட்டில் உள்ள வலதுசாரி லே ரிப்பப்ளிக்கன் பிரிவின் தலைவராக இருக்கும் புரூனோ ரூத்தையோ உள்துறை அமைச்சகத்தை ஏற்றுள்ளார். காவல்துறை மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பை மேற்பார்வையிடும் உள்துறை அமைச்சகத்தை நிர்வகிப்பது வலதுசாரிகளுக்கு ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. மேலும் மற்றொரு உயர்வு, நாடாளுமன்றத்தின் பொருளாதார விவகாரங்கள் ஆணையத்தில் 33 வயதான தலைவர் அந்துவா ஆமோ பொருளாதார அமைச்சராக பதவியேற்க உள்ளார். மெக்ரோனுடன் நெருங்கிய மற்றும் நம்பகமான உறவை அனுபவிப்பதாக நம்பப்படும் ஒரு முக்கிய நபர் பாதுகாப்பு அமைச்சரான செபஸ்திய லூகோர்னோ ஆவார். மேக்ரோ பெனியரின் முன்மொழிவுகளை வீட்டோ செய்ய முற்படலாம். ஆனால் அவ்வாறு செய்வது இந்த கட்டத்தில் அவரது பிரதமருடன் பெரும் பதட்டங்களை ஏற்படுத்தும் என்பதால் அனுசரணை காட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்குள் நுழைவதற்கு முன் பெயர்கள் இன்னும் சரிபார்க்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படும் நிலையில் மேக்ரோ எந்த பெயரையும் தணிக்கை செய்ய மாட்டார் என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரம் தெரிவித்தது. அரசாங்கத்தின் சமநிலை தொடர்பாக மேக்ரோ பெர்னியே இடையே பதட்டங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்னியர் பணிக்கு வந்த சில நாட்களிலேயே ராஜினாமா செய்யும் வாய்ப்பை கூட எழுப்பியுள்ளார். இதையடுத்து வியாழக்கிழமை அன்று பதட்டம் முடிவுக்கு வந்தது என்று லூமோந்த் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் mistamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
France பிரதமர் மிஷேல் பெர்னியரின் அரசாங்கம் 16 நாட்கள் காத்திருப்புக்கு பின்னர் செப்டம்பர் 21 சனிக்கிழமை அன்று அமைச்சர்கள் பற்றிய விவரத்தை அறிவித்திருக்கின்றது. பிரான்சில் ஒரு வலதுசாரி அரசாங்கம் உருவாகியிருக்கிறது. பிரதமர் மிஷேல் பெர்னியர் 16 நாட்கள் காத்திருப்புக்கு பின்னர் அமைச்சர்கள் விவரங்களை அறிவித்துள்ளார். 2 மாதங்களுக்கு பின்னர் முதல் முறையாக France முழு அளவிலான அரசாங்கத்தால் வழிநடத்த ஆரம்பிக்கப்படுகிறது. புதிய அரசாங்கம் ஞாயிறு அல்லது திங்கட்கிழமையில் பதவியேற்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் ரிப்பப்ளிக்கன் வலதுசாரி முகாமை சார்ந்தவர்களாகவே உள்ளனர். குடியரசுத் தலைவர் முகாமில் உள்ள பல்வேறு கட்சிகள் அதிக எண்ணிக்கையில் கலந்து கொண்டு விருப்பமான அமைச்சுக்களில் இடம்பெற்றுள்ளனர். இவ்வாறு இறுதியில் நியமிக்கப்பட்ட 39 அமைச்சர்கள், பிரதிநிதிகள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் மாநில செயலாளர்களில் 20 பேர் மேக்ரோனின் உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வரி பறிமுதல் செய்யும் அமைச்சராக இருக்க மாட்டேன் என்று புதிய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்சின் பொருளாதார நிலை பெரும் கேள்விக்குறியாக இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு வரி விதிப்பு தொடர்பான விடயங்கள் ஆராயப்படுகின்றன. பேர்சிக்கு நியமிக்கப்பட்டுள்ள மேக்ரோனிஸ்ட் அந்துவா அமோன் நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு விதிவிலக்கான பங்களிப்புகளை நிராகரிப்பது பொறுப்பாக இருக்காது என்று நம்புகிறார். மிஷேல் பெர்னியரின் அரசாங்கத்தின் வரி கொள்கை என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நடுத்தர வர்க்கங்கள் மற்றும் உழைக்கும் பிரெஞ்சு மக்கள் மீதான வரி அதிகரிப்பும் பற்றி சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நான் வரி பறிமுதல் அமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அந்துவா அமோன் செப்டம்பர் 21 சனிக்கிழமை அன்று ஜூனல் டு டிமோஷ் பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்திருக்கிறார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France ஊடாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் நுழையும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரான்சுக்குள் கடத்தப்பட வேண்டும் என்று பிரிட்டன் தரப்பில் கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. சிறிய படகுகளில் கால்வாய் வழியாக ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு உயிரிழப்புகளை சந்தித்து வருகின்றார்கள் குடியேற்றவாசிகள். தொடர்ச்சியாக பிரிட்டனுக்குள் நுழைகின்றார்கள். ஆங்கில கால்வாயை கடக்கும் போது இடைமறிக்கப்படும் குடியேற்றவாசிகளை மீண்டும் பிரான்சுக்கு அழைத்துச் செல்ல முடியும் என்று பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கருத்தை முன்வைத்துள்ளனர். படகுகளை நிறுத்துவதும் குடியேற்றவாசிகளை திருப்பி அனுப்புவதும் தங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்று ரிஃபார்ம் UK கட்சியின் தலைவர் நைஜல் ஃபராஜ், துணைத் தலைவர் ரிச்சார்ட் டைஸ் ஆகிய இருவரும் பிரிட்டன் சட்டபூர்வமாக இதை செய்ய உரிமை உண்டு என்று கூறியுள்ளனர். சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடக்கும் குடியேற்றவாசிகளை சீர்திருத்தத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக அவர்களை பிரான்சுக்கு திருப்பி அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நைஜல் ஃபராஜ் செப்டம்பர் 19 அன்று கூறியுள்ளார். தாங்கள் அவர்களை ஆங்கில கால்வாய் வழியாக மீண்டும் பிரான்சுக்கு அழைத்துச் செல்வோம் என்றும் தேவைப்பட்டால் ரோயல் கடற்படையினரை பயன்படுத்தி இதை செய்யப்போவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆனால் சர்வதேச சட்டத்தை மீறாமல் எப்படி சீர்திருத்தம் இதை செய்ய முடியும் என்பது தெளிவாக இல்லை. பிரான்சுடன் உடன்பாடு இல்லாமல் குடியேற்றவாசிகளை பிரெஞ்சு கரைக்கு திருப்பி அனுப்ப முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையில் அப்படி எந்த ஒப்பந்தமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷப்பல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.